ஓகேவா? சரி. ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நம்ம யூடியூப் சேனல் UTO ஒரு ஸ்பேஸ் விடு டிவின்னு போடுங்க. Universal Temple Organization TV நம்ம யூடியூப் சேனலுக்காக நாம பல ஆயிரக்கணக்கான கோவில்களை ஒவ்வொரு கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது எல்லாருக்குமே இந்த கோவில் வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல எல்லா விதமான பதிவுகளையும் நம்ம வீடியோவை நம்ம தம்பி ஓரம் பதிவுகளையும் நம்ம பதிவிட்டே இருக்கோம், பதிவிட்டே வந்துட்டு இருக்கோம்.
ஒண்ணு பண்ணா சும்மா இல்லைங்க.
இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோயில் உங்களுக்கு எங்கன்னு தெரியும், பிள்ளையார்பட்டியில. விநாயகர் கோயில்னாலே பிள்ளையார்பட்டி தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உலகெங்கிலும் அவ்வளோ ஒரு ஃபேமஸான பக்தர்கள் வந்து வேண்டிக் கொள்கிற ஒரு இடமாக இந்த இடம் இருக்கு. இந்த இடத்தை பத்தி நான் சொல்றதை விட இந்த பகுதி வாழ் மக்கள் நிறைய பேர் இந்த சிவகங்கை மாவட்டத்துல இருக்காங்க. அண்ணா வணக்கம் அண்ணா, உங்க பேர் சொல்லுங்க.
அதாவதுங்க, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா பிள்ளையார்பட்டிங்க. 1800 வருஷத்துக்கு முன்னால உருவானது. சுயம்பா உருவான கற்பக விநாயகருங்க. சுயம்பா உருவான கற்பக விநாயகர் வலம்புரி விநாயகர். உலகத்திலே இந்த ஒரு பிள்ளையார் தாங்க. அதாவது உட்கார்ந்து யோகாசனத்துல கையில சிவலிங்கத்தை வந்து உலக நன்மைக்காக ஒரு கையில சிவலிங்கத்துல ஏந்தபடியே இருக்காருங்க. சரிங்களா? இது வந்து ஒரு உலக புகழ் பெற்றதுங்க. என்ன, அதாவது சுயம்பா உருவானது குடவரை கோயில். அதாவது வந்து இந்தியாவிலே உலகத்திலே குடவரை கோயில் இது ஒண்ணுதாங்க.
உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேரு ராஜேந்திரன், பிள்ளையார்பட்டி தான். இப்போ பேசினவரும் பிள்ளையார்பட்டி தான்.
பிள்ளையார்பட்டி தான்.
ஆமாம்,
நீங்க என்ன பண்றீங்க இந்த இடத்துல?
கோயிலில் நான்
கோயில்ல இருக்கீங்க. சரிங்கண்ணா. கோயில் பத்தி சொல்லணும்னா முக்கியமா என்ன சொல்வீங்க?
முக்கியமாக சொல்லணும்னா, தாயும் தந்தையும் உயர்வாக நினைக்கிறாங்களோ, யாரு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அள்ளி கொடுக்குற வள்ளல் இது. அதே நேரத்தில் கெட்டதை அகட்டிட்டு நல்லது எதுவோ ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு மலை இருக்குது. மலையிலேருந்து ஏறணும்னா கிட்டத்தில் போய் அந்த காவேரியெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் சுற்றி வந்தோம்னா 14 கிலோமீட்டரு. அப்போ அந்த ஓடையில் போய் மலையை வாங்கிக்கிட்டு மலையில் ஏறுறாரு, தண்ணி தாகம் வருது. ஒரு மரத்துக்கிட்ட போய் நிற்கிறாரு. கற்பக விருட்சம் மரம், அது அவருக்கு தெரியல. அவர் என்ன கேட்குறாரோ அது பூரா கிடைக்குது. கெட்டதை நினைக்கிறாரோ அதுவும் கிடைக்குது. ஆனா இவருக்கு பேரு கற்பக மூர்த்தி, கற்பக விநாயகர். கெட்டதை அகற்றிட்டு நல்லது எதுவோ கொடுப்பாரு. நம்ம கெட்டதை நினைச்சா அதை அகற்றிட்டு நல்லது எதுவோ மனிதனுக்கு தேவையானதை கொடுப்பாரு. வடக்கு பார்த்தபடிக்கு இமயமலையை பார்த்தபடிக்கு இருக்காரு. பத்மாசனத்துல ஜடாமுடியோட பாவமுத்திரைக்கு கையில சிவலிங்கத்தை வச்சு தியானம் பண்றாரு.
ரொம்ப அற்புதமா, ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஐயாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவங்க ரொம்ப சந்தோஷம். நீங்க மேல உட்காருங்க. ரொம்ப ஒரு இங்க வரவங்க எல்லாருக்குமே முதல்ல நம்ம விநாயகர் பார்க்கறதுக்கு முன்னாடி இவரை பார்த்துட்டு தான் போவாங்க. ஏன்னா அவரோட டீ அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். மறக்காம நம்ம கோயிலுக்கு வரவங்க இவருடைய டீயை கண்டிப்பா நீங்க டேஸ்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். இவங்க இதே கோவிலானதான் எல்லாருமே இருக்காங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு கோவில். நம்மளுடைய விநாயகரை பத்தி இவங்க சொல்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். யோகாசனத்துல சிவலிங்கத்தோட அமர்ந்திருக்கிறாரு. மேலும் வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு திருக்கோலம் கோயில்ல நீங்க தரிசிக்கலாம் அவரை. மேலும் ஒரு கற்பக விநாயகர், கற்பக தரன் சொல்லும் பொழுது நம்ம வேண்டிக்கிறது நினைக்கிறது எல்லாத்தையுமே அருளக்கூடியவராக கற்பக விநாயகராக வலம்புரி விநாயகராக இங்கு விநாயகர் பெருமான் அருள் செய்து கொண்டிருக்கார். இப்ப நம்ம உள்ள கோயிலுக்கு போய் நம்ம தரிசனம் செய்யலாம். அண்ணா thanks Anna, thanks Anna, thank you so much.
அங்கேயும்.
சாரிண்ணா.